மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து ஈசனை வணங்குவதால் கிடைக்கும் பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மகாசிவராத்திரி நாளில் சிவ ஆலயம் சென்று ஈஸ்வரனை வழிபட்டால் ஓராண்டு முழுவதும் சிவபூஜை செய்த புண்ணியம் வந்து சேரும். மேலும் மன அமைதி, வாழ்வில் முன்னேற்றம், தீய சக்திகள் நீங்கி நன்மைகள் கிட்டும். மாசிமாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் அம்பிகை சிவபெருமானை வழிபட்டதால் இந்த நாளில் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் இரவு எட்டு மணி இருபது நிமிடத்தில் துவங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை சதுர்த்தசி திதி உள்ளது. இதனால் மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு பிறகே சிவராத்திரி பூஜையை துவங்கலாம். சிவராத்திரியில் முழு விரதம் கடைபிடித்தால் சிவபெருமான் மகிழ்ச்சியையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் அளிப்பார் என்பது நம்பிக்கை. சிவபெருமானுக்கு பிரசாதமாக பால், வில்வ இலைகள், சந்தன கலவை, தயிர், தேன், நெய், சர்க்கரை ஆகியவற்றை படைக்கலாம். மகா சிவராத்திரி விரதத்தை கடைப்பிடிப்பவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்க வேண்டும். விரதத்தின் பலனை பெற சூரிய உதயத்திற்கும் சதுர்த்தசி திதி முடிவதற்கும் இடைப்பட்ட நேரத்தில் விரதத்தை முடிக்க வேண்டும். இப்படி இருபத்து நான்கு ஆண்டுகள் சிவராத்திரி விரதம் கடைபிடித்தால் சிவகதி அடைவார்கள் என கூறப்படுகிறது. மேலும் அவர்களின் ஏழு தலை முறைகளும் பாக்கியம் பெற்று முக்தி அடைவதாக புராணங்கள் கூறுகின்றன. இவ்வாறு சிவராத்திரி நாளில் முழு விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒவ்வொரு ஜாம பூஜையை முடித்த பிறகும் தண்ணீர், பால், பழங்கள் சாப்பிடலாம். ஆனால் அரிசி, கோதுமை, பருப்பு போன்றவற்றால் செய்யப்பட்ட உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. வீட்டில் பூஜை செய்பவர்கள் பஞ்சாட்சர மந்திரமான நமசிவாய, சிவாய நம வார்த்தைகளை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். சிவராத்திரி நாளன்று ஏழைகளுக்கு அரிசி, சர்க்கரை, பால், கருப்பு எள் தானம் செய்வது நல்ல பலனை தரும்.